வணக்கம் நண்பர்களே, லைன்ஸ் மீடியாவுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு பகிருங்கள். நாம் இணைந்து பயணிப்போம்.
Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறோம். நான் வணக்கண்ணா.
வணக்கம் சின்னா.
நான் சமீபத்தில் வந்து பாஜகனுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலை வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருக்காரு, காதல் பண்ணுறதுக்கு உங்களுக்கு இடம் இல்லைன்னா சிபிஎம்மில் நாங்களும் இடம் கொடுக்குறோம், நீங்கள் பாஜக அலுவலகத்துக்கு நீங்கள் வரலான்னு சொல்லியிருக்காரு
அதாவது சிபிஎம் மாநில தலைவர் சண்முகம் அவர்கள் வந்து எங்களுடைய கட்சி எப்பவும் திறந்திருக்கும், காதல் திருமணம் செஞ்சவங்க அடைக்கலம் தேடணும்னா எங்கள் கட்சிக்கு எப்போனாலும் வரலாம், எங்கள் கட்சி அலுவலகம் எல்லா மாவட்டங்களில் இருக்கிற கட்சி அலுவலகத்தில் நீங்கள் தஞ்சம் புகுந்துக்கலாம் அப்படின்னு சொன்னார்.
சொல்லியிருக்காரு. அதுக்கு பாஜக அலுவலகம் திறந்திருக்கோம் வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதை வந்து கே ஆமாம், அதை ஆதரிச்சிருக்காரு. எனக்கு உண்மையிலே வந்து ஒரு ஆச்சரியமாகவும் அதை வந்து பாராட்டுக்குரிய விஷயமாக பார்க்குறேன். அண்ணாமலை அவர்களிடமிருந்து இப்படி ஒரு கருத்து வந்திருக்கு. அந்த கருத்தும் வந்து சும்மா மேலோட்டமாக ஆமாம் எங்கள் கட்சி அலுவலகமும் திறந்திருக்கும் அப்படின்னு சும்மா மேலோட்டமாக சொல்லிட்டு அவர் இந்த விஷயத்தை கடந்து போகலை.
ம்
இப்போ அண்ணாமலை அவர்களை நாம் வந்து அவர் இருக்கிற பாஜக அரசியல், அவருடைய சங்கி இந்த அரசியல் செயல்பாட்டுக்காக நம்ம வந்து அவரை கடுமையாக, மிக கடுமையாக விமர்சிக்கிறோம். பல விஷயங்கள், பத்திரிகையாளர்கள் விஷயங்களில் அவர் பேசின விஷயங்கள் எல்லாமே நம்ம வந்து அவரை கடுமையாக விமர்சிச்சிருக்கோம். அதுக்கு முந்தைய காணொலிகள்லையும் அவரை வந்து மிக க தீவிரமாக விமர்சிச்சிருக்கோம்னு வைங்களேன். ஆனால் அண்ணாமலை அவர்களிடம் வந்து இப்படியான ஒரு கருத்து வந்திருக்கு அப்படிங்கிறது, அதுவும் அவர் சொன்ன கருத்து சாதாரணமானதில்லை. அது பல எதிர்வினைகளையும் பல வகையான விமர்சனங்களையும் அவர் மீது வைக்க, நான் அவர் சார்ந்த அந்த சங்கி அந்த குழுமத்திலே வந்து அவருடைய கருத்து வந்து ஏற்புடையதாக பலருக்கும் இருக்காது.
உருவாக்கும்.
ஆனால் அவர் போல்டாக இந்த விஷயத்தை வந்து ஆணவ படுகொலைக்கு எதிராகவும் அந்த காதல் திருமணம் செஞ்சுக்கிட்டவங்களுக்கு ஆதரவாகவும் அவர் ஒரு கருத்து வச்சுருக்காரு. அதில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து குறிப்பாக சொல்லணும்னா, இந்த மாதிரியான ஆணவ படுகொலை செய்யக்கூடியவர்கள் மைனராக இருந்தால் அவங்கள வந்து மைனராக எடுத்துக்கிடக்கூடாது. இந்த மாதிரியான சாதி வெறி கொலை செய்கிறவனை எப்படி நம்ம மைனராக எடுத்துக்கணுங்கிற கருத்து ரொம்ப முக்கியமானது, சரியானது.
ம்
ஒருத்தங்களை சாதி ரீதியாக கொலை செய்கிற அளவுக்கு போகிறான் அப்படின்னா அது அது வந்து திட்டமிட்டு இந்த சாதி குழுக்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, சின்ன பசங்களை வச்சு சம்பவம் செய்ய வச்சுட்டா அவனை ஈஸியாக ஒரு மூணு மாதத்தில் வெளியே வந்துடுவான் அப்படின்னு அந்த பசங்களை பிரெயின் வாஷ் பண்ணி, பெருவாரியான சென்னையில் சென்னை உட்பட பல இடங்களில் நடக்கிற கூலிப்படை கொலைகள்லாம் பாருங்களேன், பெருவாரியாக சின்ன பசங்களை இறக்கி விட்றாங்க.
வெளியே அனுப்பிச்சிடுவாங்க.
பெரிய ஆள்கள் செஞ்சால் தான் அது வந்து அவர்களுக்கு
நாலு பேர் அஞ்சு பேர் இருந்தால் அதில் மைனர் ரெண்டு பேர் இருப்பாங்க, ஆறு பேர் இருந்தால் ரெண்டு பேர் மைனரில் இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம் அது திட்டமிட்டு இந்த பசங்களுக்கு அந்த பசங்களுக்கு ஏதோ ஒரு தொகையோ அல்லது போதைப் பொருளோ இந்த மாதிரி பல வகைகளில் அவங்கள வந்து பயன்படுத்தி அவர்களை மகிழ்ச்சிப்படுத்தி இதுக்குள்ளே இறக்கி விட்றாங்க. பெருவாரியான நீங்கள் நடந்த கொலைகள்லாம் பாருங்களேன், ரொம்ப மோசமான கொலைகளாக இருக்கும். அந்த கொலைகளில் ஒரு ரெண்டு பசங்க மைனர் இருப்பாங்க. எப்படிடா போனான்னா இந்த மாதிரியான இதுக்குள்ளே போயிடுறது. அவனை வந்து இது மூலமாக ஒரு மூணு மாதம் உள்ள ஜாலியாக இருந்துட்டு வெளியே வந்துடலாம்டா அப்படின்னு சொல்லி ஏற்றி விட்டுருப்பாங்க. இந்த மாதிரி ஆணவ படுகொலைகளில் ஈடுபடக்கூடிய பசங்க மைனராக இருந்தால் அவர்கள் ஆ
குற்ற செயல்களில் பெரும்பாலும் சொல்கிறார். குற்ற செயலை நீங்கள் எதில் இருந்தாலும் மைனராக அவங்கள கன்சிடர் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க.
பண்ணக்கூடாது பண்ணக்கூடாது அதான் சரியாக இருக்க முடியும். அது அண்ணாமலை அவர்கள் மிக சிறப்பாக பேசியிருக்கார்.
ஏன்னா இப்போ இந்தியா முழுக்க வந்து லவ் ஜிகாத்துக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள் தான் வந்து
ஆ பாயிண்ட் பாயிண்ட் பிடிச்சிட்டீங்க. அதாவது இவர்கள் வந்து கிட்டத்தட்ட சாதியவாதிகள் என்ன அரசியல் பண்ணாங்களோ, சாதியவாதிகள் வந்து என்ன சொல்கிறாங்க, இந்த அட்டவணை பிரிவை சேர்ந்த பசங்க ஜீன்ஸ் பேண்ட்டு, அதுவும் கூட ராமதாஸ் அவர்கள் தான் அந்த இதுக்கு முக்கிய காரணம்.
ம் ம்
அவர் அப்போ வந்து என்ன இதில் அரசியல் பண்ணுறதுக்காக அந்த வார்த்தையை சொல்லிட்டார்.
ம்
ஜீன்ஸ் பேண்ட்டு கூலிங் கிளாஸ் பண்ணிட்டு லவ் பண்ணிடுறாங்க அப்படின்ட்டு. ஜீன்ஸ் பேண்ட்டு கூலிங் கிளாஸ் வந்து அந்த பசங்களுக்கு மட்டும் தான் கிடைக்குதா? வேறு மற்ற பசங்களுக்கே கிடைக்கல? இல்லை மற்ற பசங்க மற்ற பிரிவை சேர்ந்த பிசி பிரிவு, எம்பிசி பிரிவு, ஓசி பிரிவு எந்த பசங்களுமே காதல் திருமணம் பண்ணுறது இல்லையா?
ம்
அங்கே சாதி மறுப்பு திருமணம் நடக்கலையா? இயல்பாக எல்லா பயலும் காதலிக்கான், எல்லா பயலும் இதாக இருக்கிறான். அதே மாதிரி எல்லா பிரிவு பயல்களும் நாடக காதல் பண்ணுறான். ஒரு மணி அது அதில் தான் வந்து இது மு முரண்பாடு.
ம்
அப்போ இந்த இஸ்லாமியர்கள் வந்து கேரளாவில் வந்து Love Jihad இந்து பெண்களை கா இந்த மாதிரி காதலிக்கிறதா சொல்லி மதம் மாற்றம் பண்ணி இப்படி கூட்டு போயிடுறாங்க. Love Jihad அப்படின்னு ஒரு அரசியலை இந்துத்துவ கூட்டம் வந்து முன்னெடுத்தாங்க.
ம்
அதே மாதிரி தான் தமிழ்நாட்டில் வந்து இங்கே வந்து நாடக காதல்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தி அட்டவணை பிரிவினருக்கு மட்டும், அவர்கள் இந்துக்கள் கிடையாது, அட்டவணை பிரிவினர்களுக்கு மட்டும் குறிப்பாக அப்படி ஒரு அரசியல் முன்னெடுத்தாங்க.
நாடக காதல்னு சொல்கிறாங்க. ம்
ஆனால் எல்லாருமே காதலிக்கிறாங்க, எல்லாருமே திருமணம் செஞ்சுக்கிடுறாங்க, இயல்பாக வாழ்கிறாங்க. குறிப்பிட்ட ஒரு சில இடங்களில் நாடக காதல் நடக்கானா நடக்கு. நாடக காதல்னா என்ன, ஒரு பிள்ளையை வந்து நான் காதலிக்கிறேன்னு சொல்லி கூட்டு போய் வீடியோ எடுத்து வச்சுட்டு மிரட்டுறது, பணம் பறிக்கிறது, இந்த பொறுக்கித்தன இந்த பொறுக்கித்தனத்தை எல்லா சாதி எல்லா மதத்துக்காரன் எல்லா பயிலும் செய்கிறான்.
இது எல்லாரும் பண்ணுறாங்க.
அது இன்ன சாதி அப்படின்லாம் கிடையாது. ஆனால் இவங்களுடைய அரசியல் வந்து திரும்ப வந்து குறிப்பிட்ட சமூகம், எப்படி பிஜேபி சங்கிகள் வந்து குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தவர்களை இப்போ கார்னர் பண்ணாங்களோ அதே மாதிரி இங்கே இருக்கிற சாதிய அமைப்புகள் வந்து குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள், குறிப்பாக அட்டவணை பிரிவினரை கார்னர் பண்ணாங்க.
ம்
இந்த ரெண்டு முரண்பாடுக்கு நடுவில் அண்ணாமலை அவர்கள் இப்படி ஒரு கருத்தை சொல்கிறார். அப்படின்னா லவ் ஜிஹாத்துக்கு எதிரான கருத்தாகவும் அது பார்க்கப்பட வேண்டும்.
எதிர்
இப்போ ஒரு இஸ்லாமிய பையன் ஒரு இந்து பெண்ணை காதலிக்கிறான், காதலிச்சிட்டு பாஜக அலுவலகத்தில் வந்து தஞ்சம் அடைந்தால் அண்ணாமலை அவர்கள் அவர்களுக்கு திருமணம் செய்து வைப்பாரா? அவருடைய கருத்து வரவேற்கத்தக்கது. அண்ணாமலை அவர்களை நாம் வந்து வாழ்த்துகிறோம் இந்த கருத்துக்காக. ஆனால் வாழ்த்துகிறோம், அதே சமயம் ஒரு கேள்வியும் எழுப்புகிறோம்.
ம்
இந்த இது வந்து வெறுமனே சாதி இதுகளுக்கு மட்டும்தானா, அல்லது வந்து இஸ்லாமிய பையன் இந்து பெண்ணை திருமணம் செஞ்சு பிஜேபி அலுவலகத்தில் வந்து தஞ்சம் புகுந்தால் பாதுகாப்பு கொடுப்பீர்களா, திருமணம் செய்து வைப்பீர்களா அப்படிங்கிற கேள்வியும் எழுப்புறோம். அண்ணாமலை அவர்கள் இதற்கு வாய்ப்பு இருந்தால் எங்கேயாவது வந்து பதில் சொல்ல விரும்பினால் மகிழ்ச்சி.
ம்
ஆ அதே மாதிரி இது அவர் சொன்ன கருத்து, சாதியவாதிகள் வந்து அடுத்தடுத்து இப்போ எதிர்வினைகள் ஆரம்பிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், ஆரம்பிச்சிட்டாங்க.
அண்ணாமலை இப்படி வந்து கருத்துக்கள் எதிர்பார்க்கல அப்படி அப்படின்ட்டு.
அண்ணாமலை கிட்டேருந்து நாங்கள் இதை எதிர்பார்க்கவே இல்லை, இது எதுக்கு தேவையில்லாத இவருக்கு வேலை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆனால் அண்ணாமலை அவர்கள் மிக வெளிப்படையாக ரொம்ப ஒரு இயல்பான ஒரு பொது பார்வை கொண்ட ஒரு மனிதராக இந்த கருத்தை சொல்லியிருக்கார்.
இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா அவர் வந்து தேசிய பாஜகவில் இல்லாமல் தமிழகத்தை சார்ந்திருக்கிற பாஜக தமிழக நலன் கருதி இந்த கருத்தை பதிவிட்டிருப்பாரோ?
எப்படி புரியல?
இப்போ நீங்கள் சொல்லுவீங்க எப்பயுமே வந்து பாஜக காரங்களாம் வந்து தேசிய பாஜக கட்சியிலேருந்து அவங்க பார்ப்பாங்க, தமிழகத்தை சார்ந்து பார்க்க மாட்டாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ அண்ணாமலை வந்து தமிழகத்தினுடைய நலன் கருதி நம்ம பிஜேபியில் இருந்தாலும் பரவாயில்ல, Love Jihad எதிர்த்து சொன்னாலும் பரவாயில்லன்னு சொல்கிறாரு.
இல்லை, இது அவர் வந்து ஒரு பிஜேபிக்காரர், அவர் இந்த கருத்தை சொல்லியிருக்க முடியாது.
ம் ம் ம்
ஏன்னா பிஜேபியோட இதே வந்து ஒரு மதவாத போக்கு அல்லது ஒரு குறிப்பிட்ட சார்ந்தவர்களுடைய அரசியலாக இருக்குது. ஆனால் அவர் சொன்ன கருத்து வந்து பொதுவான கருத்து.
அதை குறிப்பிட்டு சொல்கிறாரு, இந்து மதத்தில் இது ஒரு பெரிய புற்றுநோய் மாதிரி இருக்குதுன்னு சொல்கிறாரு.
ஆ சாதி, இந்த சாதி ஏற்றத்தாழ்வுகள் வந்து ஒரு புற்றுநோயாக இருக்குது.
ம் சாதி புற்றுநோய் மாதிரி இருக்குது அப்படின்ட்டு.
இந்து இந்து மதத்தில் எல்லாரும் இந்துக்கள் அப்படின்னு ஒன்று சேர விடாமல் தடுக்கிறது என்ன, அவர் அது தெரிஞ்சுதான் சொல்லியிருக்காரு. தெளிவான பார்வை தான்.
ம் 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 ம்
இந்து மதத்தில் இருக்கிற சாதிய ஏற்றத்தாழ்வுகள் தான் இங்கே இருக்கிற இந்துக்களை ஒன்றாக சேர விடாமல் தடுக்குது.
ம்
அதை மீறி இந்துத்துவா சாமி வழிபாடுங்கிற அடிப்படையில் செய்கிறாங்க. முதல்ல இந்து மதம்ங்கிறது ஒன்று இல்லைன்னு வைங்களேன், அது தனி அரசியல்.
ம் அது வேறு, அது வேறு அரசியல். ம்
இந்து மதத்தை வந்து உருவாக்கினார்கள். இந்து மதம்னு ஒரு தனித்த மதம் கிடையாது.
ம் ம்
இங்கே சைவர்கள் இருக்காங்க, வைணவர்கள் இருக்காங்க, அப்படி பல பிரிவு இருக்காங்க.
ம் ம்
அதில் வந்து இந்த மதத்தை இந்த பிரிவை கும்பிடுறவங்க சிவனை கும்பிடுபவர்கள் விஷ்ணுவை கும்பிடுவதில்லை, விஷ்ணுவை கும்பிடுபவர்கள் இதை கும்பிடுவதில்லை அப்படின்னு பல இது இருக்குன்னு வைங்களேன்.
ம்
ஆகவே இவங்க ஒரு இணைப்பு. அதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ச வைணவர்களுக்கும் சைவர்களுக்கும் தான் மோதலே.
சண்டை
இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் வெளியிலேருந்து அந்த வர்றதுக்கு முன்னாடி இங்கே பிரச்சனையே வந்து இவர்களுக்கு நடுவில் தான் இருந்தது. இவர்களுக்கு இடையில வெளியில இருந்த ஆளுகள் வந்தோடனே இவங்கெல்லாம் வந்து ஒன்று சேர்ற ஒரு அமைப்பு மாதிரி இதாக இருக்கும். தசாவதாரம் படத்தில் அதை வந்து இதாக காட்டியிருப்பாப்புல. அது கமல் காட்டுறதுக்கு கமலுக்கு ஒரு பின்னணி அரசியல் இருக்குது.
அது வேற.
அவர் ஐயங்கார், அதனால் அவர் வந்து வைணவத்தின் பக்கத்தில் நின்று தான் இருப்பார். அது ஒரு நுணுக்கமான அரசியல்.
ம் இந்த கமலஹாசன் தான் இப்போ சொல்லியிருக்காரு, என்னுடைய எதிரியை நான் கண்டுபிடிச்சிட்டேன், எது தெரியுமா, சாதி தான் என்னுடைய எதிரின்னு சொல்லியிருக்காரு.
அடேங்கப்பா, எவ்வளோ பிரமாதம் இல்லை பார்த்தீங்களா? எவ்வளோ இதெல்லாம் இவர் யார்? அதாவது சபாஸ் நாயுடு, தேவர் மகன், அப்படி இப்படி ஒவ்வொரு சாதி படங்கள் பேர் படங்களுக்கு எல்லாமே சாதி பேர்கள் வச்சு படம் எடுக்கிறவர் இந்த இப்போ வந்து சாதி தான் எதிரின்னு கண்டுபிடிச்சான்.
ம் எதிரின்னு சொல்லியிருக்காரு.
எவ்வளோ இப்போ பிரமாதமான கண்டுபிடிப்பு இல்லை? சாத்தா வேதம் வருதா? அது மாதிரி இவர் வந்து எடுக்கிற எல்லாமே வந்து நீங்கள் வந்து சாதி ஆதரவு, சாதி சார்ந்த விஷயங்களை வந்து தூண்டி விடுற மாதிரி எல்லா வேலைகளையும் செஞ்சு விட்டு நீங்கள் வந்து இப்போ வந்து சாதி தான் எதிரின்னு கண்டுபிடிச்சிருக்கீங்க. தெரியும் சர்வால், கமால் சர்வால், நீங்கள் எப்போ எப்படி எப்படி பேசுவீங்கன்னு தெரியும். சரி, நம்ம அண்ணாமலைக்கு வருவோம். அண்ணாமலை அவர்கள் ஓவராலாக அண்ணாமலை அவர்கள் அந்த உரையாடல் வந்து மிக சிறப்பான உரையாடல். ஒரு நேர்மையாக நேர்த்தியாக அண்ணாமலை அவர்கள் அந்த கருத்தை வச்சிருக்கார். ஒரு பொதுவான பார்வை என்ன வந்து அவங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க, காதல் நேர்மையாக இருக்குன்னா சேர்த்து வச்சிருவோம் அப்படிங்கிற இதுதான். நான் எங்கேயுமே பார்த்தீங்கன்னா நாடகம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நாடக காதல் செய்கிற பையில எவனாவது இப்படி வந்து வெட்டி கொண்டதை பார்த்துருக்கீங்களா?
ம் இல்லை,
காதலிச்ச பிள்ளையே கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக வாழணும்னு ஆசைப்படுற பயில்களை மட்டும்தான் வெல்றாங்க.
வாழ விருப்பப்படுறவனுக்கு தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது.
ஆமாம், சிக்கலே.
அவன் ரூம் போடுறவனுக்கு எவனுக்குமே சிக்கல் கிடையாதுங்க. இங்கே வரலாறு பேசுகிற இந்த பயல்களை பேசுகிறானுங்கல்ல, எவனாவது வந்து இந்த மாதிரி ரூம் போடுற பயல்களில் அவனெல்லாம் இதுலலாம் ஒன்றுக்குள்ளே ஒன்றாயிரவான்னு போல இருக்கு. அவனை எவனுமே இது பண்ணுறதே கிடையாது. நியாயப்படி செருப்பால் அடித்து போ இது பண்ண வேண்டியது வந்து அவங்க தான், அவங்க தான்.
அவனுங்கள தான் பண்ணியிருக்கணும்.
ஆனால் இவங்களை வந்து வாழணும், சேர்ந்து வாழணும், காதலித்த பெண்ணையே திருமணம் செய்யணும், மகிழ்ச்சியாக இருக்கணும்.
அது வரைக்கும் பிரச்சனை இல்லை, திருமணம்னு வரும்போது தானே அது பிரச்சனையாகுது.
ஆமாம், திருமணம்ங்கிறது தான் பிரச்சனை.
அது
அதெல்லாம் இந்த அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்கிறது. இப்போ நம்ம சொல்கிறது வந்து இதே மாதிரி ஒரு இஸ்லாமிய பையன் இந்து பொண்ணை காதலித்து அண்ணாமலை அவர்களிடமோ அல்லது பாஜகவுடைய அலுவலகத்திடமோ வந்து தஞ்சம் புகுந்தால் இவர்கள் திருமணம் செய்து வைப்பார்கள்.
ம் அலுவலகம்.
திருமணம் செய்து வைத்தால் மகிழ்ச்சி.
ம்
ஓ, பிஜேபி புனிதமான கட்சி, நம்ம கூட போய் சேர்ந்துடலாம்.
கண்டிப்பாக.
ஆமாம், மகிழ்ச்சியோ பரவாயில்லையப்பா, ஜனநாயகவாதிகளாக இருக்காங்க அப்படின்னு நம்ம ஆதரிக்கலாம், அவர்களை வாழ்த்தலாம்.
ம்
அது அது பின்னாடி நடக்கு நடக்கலன்னு வைங்களேன். இந்த வகையில் இப்போ வந்து அண்ணாமலை அவர்கள் சொன்னது வந்து சரியான கருத்து, அதுக்கு வாழ்த்துக்கள்.
மீண்டும் ஒரு நிகழ்வு சந்திப்போம்ண்ணா. நன்றி.
நன்றி, வணக்கம்.